மெஜாரிட்டியாகவே வந்து Sandra and Parvathy and Divya இவங்க 3 பேர் தான் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. விஜய் சேதுபதி வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த வீட்டில் யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தப்போ ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சாண்ட்ரா வந்து சுபிக்ஷா வந்து விக்ரம் வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எமோஷ்னலாக வந்து அந்த தலை டாஸ்கில் வந்து சுபிக்ஷாவை டவுன் பண்ணிவிட்டு அவர் ஒரு ப்ளே பண்ண மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. கனி வந்து பார்வதியை வந்து சொல்லி சாண்ட்ரா கேமை அதாவது சாண்ட்ரா வந்து பார்வதியோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்வதி தான் இந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சாண்ட்ரா இப்போ அதை வந்து ஒரு அந்த லைட்ஸை வந்து எடுத்துக்கிறத வந்து பார்க்க முடியுது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணி அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து எல்லாரோட விஷயத்தையும் வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ கமருதீன் வந்து அந்த ஒரு கொஷின் புரிஞ்சா இல்லையான்னு தெரியல, அவர் சுற்ற விட்டுட்டே இருந்தார். ஸோ கடைசியாக வந்து திவ்யாவே வந்து ஓ நான் வந்து எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணுறேன்னா நீங்கள் எனக்கு வந்து என்னை புகழ்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணி அதை வந்து ஒரு மொக்க பண்ணி பாவம் கமருதீன் உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சபரி வந்து பார்த்திங்கன்னா பாரோட கேமை வந்து கமருதீன் வந்து ஓவர்டேக் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து பார்வதியே வந்து போ போ அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை முன்னாடி அனுப்பிச்சி விட்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா அரோரா வந்து சுபிக்ஷாவோட கேம் வந்து ஓவர்டேக் பண்ணுறதை பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட்டாக பேசுகிற ஒரு விஷயத்தில் வந்து அரோரா வந்து முன்னாடி நிற்கிறாங்க. பட் சுபிக்ஷா அதை பேசணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அது வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்வதி வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து சாண்ட்ராவோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கனி தன்னை சொன்னாங்களே அப்படிங்கிறதுக்காகவே பார்வதி வந்து சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு டாக் ஆஃப் the ஹவுஸாக வந்து கனி வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த ஒரு இடத்துல இப்போ சாண்ட்ரா வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த ஒரு பாயிண்ட் வந்து வேணுட்டே அவங்க சொன்ன மாதிரி வந்து இருந்தது. அதே ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு சொன்னதையே வந்து டக்குன்னு கனிக்கு இவங்களும் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இன்னொன்று வந்து சொன்னாங்க, திவ்யா வந்து சாண்ட்ராவோட கேமை ரீப்ளேஸ் பண்ணாங்க, பார்வதி வந்து எழுந்து சொன்னாங்க. ஸோ திவ்யா வந்து சாண்ட்ராவோட கேம் வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்து ஆதிரியோட கேமை ஓவர்டேக் பண்ணுறாங்க. எஃப்ஜே வந்து விக்ரமோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ சாரி, எஃப்ஜேவோட கேமை விக்ரம், அரோராவோட ஆதிரியோட கேமை அரோரா, அந்த மாதிரி வந்து பார்வதி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து ஆதிரி வந்து எழுத சொல்லும்போது வந்து பாரு வந்து கமருதீன், அமித் இவங்க எல்லாரையும் வந்து ஒரு ஒரு பிரச்சனையில் வந்து உள்ளே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பூனை மாதிரி வந்து தெளிச்சு விட்டு போயிட்டு பாவம் அவங்க வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடுறாங்க. ஸோ இந்த ஒரு கேமை வந்து அவங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று வந்து சுபிக்ஷா வந்து கனி அண்ட் விக்ரம் இவங்களை வந்து ஓவர்டேக் பண்ணுறது, அதாவது சுபிக்ஷாவோட கேமை கனி அண்ட் விக்ரம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வினோத் வந்து பார்த்திங்கன்னா திவ்யா சாண்ட்ரா ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஜெயில் மேட்டர் நாடகம்னு சொல்லி அது ஒரு விஷயம் வந்து ஆச்சு, அதை செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் வந்து பாரோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுறது அந்த பார்க்க முடியுது. சாரி, பார்வதி வந்து கமருதீனோட கேமை, ஏன்னா நிறைய இடங்கள் வந்து கில்ட் ட்ரிப் ஆகுற மாதிரி வந்து அவங்க ஒரு எமோஷ்னலாக கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஆச்சு. அதையும் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இதுதான் விக்ரம் வந்து சுபிக்ஷாவோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது, அவரோட ஐடியாலஜி வந்து சுபிக்ஷா மேலே தெளிச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து சுபிக்ஷா வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து சாண்ட்ராவோட கேமை ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. திவ்யா வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து கமருதீன் அண்ட் அமித் இவங்களோட கேமை வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ யார் கூடயும் வந்து ஒரு ஒரு நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு இவங்க நடுவில் வந்து இவங்க ஏதாவது பேசலன்னு சொல்லி பிரச்சனையை புண்டாக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த ஒரு இடத்துல வந்து சொன்னாங்க. ஸோ இதை பற்றி ஹைலைட்டான விஷயங்கள் தனித்தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஒரு டாஸ்க் மூலமாக நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் வந்து க்ரியேட் ஆச்சு, ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, அது எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிக்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.